நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அங்கேருந்து லவ்வர்ஸோட வருவான். லவ்வர்ஸோட கொஞ்சம் தூரம் தான் வருவான். அதுக்கு பிறகு நமச்சிவாய மந்திரம் ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு உச்சரிக்கப்படும். அவன் சொல்கிறானோ சொல்லலையோ, கொஞ்சம் தூரம் க ஒரு மூணு கிலோமீட்டர் நெருங்கினோடனே ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவான், ஓ நம சிவாயா ஓ நம சிவாயான்னு. அவன் கால் வலிக்கும். நீ ஆயிரம் தவறுகள் செய்தது கிரிவலம் வந்தாலும் அந்த தவறுகளை மறுபடியும் செய்ய விடாமல் தடுக்கும். செய்த தவறு செய்தது தான், அதுக்கு தண்டனை உண்டு. எட்டுக்குடி முருகனுக்கு மாலை போட்டு போனாலும் சரிதான், இல்லை ஏழுமலையானுக்கு காசை கொட்டினாலும் சரிதான், செய்ததுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. மேற்கொண்டு தவறுகள் செய்யாமல் தப்பிச்சுக்கலாம். அதாவது ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. பச்சை வாழை மரத்தை பார்த்து ஈர துணியோட போய் குளிச்சு ஈர துணியோட நின்று அந்த மரத்தை நீ எந்த தெய்வத்தை நீ பேரையும் கூப்பிட வேண்டியில்லை, நீ இறந்து போ, நீ இறந்து போ, நீ இறந்து போன்னு தௌசண்ட் டைம் அந்த வாழை மரத்தை நீ பார்த்து சொன்னீன்னா அந்த வாழம் வேரோட அழுகி போயிடும். இது சத்தியம். இது இந்த நாவுக்கு அவ்வளவு வலிமை உண்டு. அதனால சிவன் பக்தனை எவன்டையும் பேசக்கூடாது அப்படிங்கிறது. மலை வந்து காந்தமலை, ஈர்ப்பு சக்தி உள்ளது. பிடிக்கு ஒரு லிங்கம் வந்து பதினாலு கிலோமீட்டர் அமைஞ்சது. தரையில வந்து ஒரு பிடிக்கு ஒரு லிங்கம் இருக்கு. அந்த லிங்கத்து மேல் கால் வைத்து நடப்பதற்கு வந்து மிகப்பெரிய கொடுப்பனை வேணும். ஒன்று, கல்யாணம் ஆகாதவனும் ஆகிறவனும் தன் குடும்ப பிரச்சனையை நீங்குவதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு விதமாக அமையும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் ஆயிரம் சொல்லை சொல்ல முடியாது, ஆயிரம் சொல்ல சொல்ல முடியாது. அதனால தான் கிறிஸ்தவர்கள் என்ன செய்வார்கள்னா கூட்டு பிரார்த்தனை செய்வாங்க. அவங்களாலையும் ஒரு மனிதனால் ஆயிரம் சொல்லி சொல்ல முடியாது. அதனால் நூறு பேரை கூட்டு வச்சு, இப்போ உங்கள் பேர் கோபாலன்னு வச்சுக்கோங்க, வாங்க ஐயனே கோபாலுக்கு உடல்நிலை சரியில்லை, எல்லாரும் கூட்டு பிரார்த்தனை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நூறு பேர் நூறு தடவை உச்சரிக்கப்படும், ஆயிரம் சொல்ல ஒரு சொல் பலிக்கப்படும். அதேமாரி ஒரு சொல்ல சொல்வதற்கு வழி ஆயிரம் சொல்லை தௌசண்ட் டைம் சொல்வதற்கு இந்த கிரிவலம் பயன்படும். ஓ நம சிவாய ஓ நம சிவாயன்னு ராஜகோபுரத்தை ஆரம்பித்து ஈசானியில் வந்து கிழக்கு கோபுரத்தில் முடியும் வரை எப்படியும் தௌசண்ட் டைம் சொல்லிவிடுவான் அந்த வார்த்தையை. இந்த வார்த்தையை சொல்ல சொல்ல அவன் மனது மென்மையாகும், மென்மையாகும். அப்போது அவன் மனதில் உள்ள பிரச்சனைகள் சால்வ் ஆகும். நம்ம யாரு, நம்ம யாரு அப்படிங்கிறது உணரக்கூடிய தன்மை. நம்ம என்ன தப்பு செய்கிறோம், நம்ம என்ன தப்பு செய்கிறோம் அப்படிங்கிறது அவனுக்கு அப்போதுதான் உணர்வான். அது வரைக்கும் அவன் உணர மாட்டான். ஏனோ வந்தோம் கிரிவலத்துக்கு வந்து நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அங்கேருந்து லவ்வர்ஸோட வருவான். லவ்வர்ஸோட கொஞ்சம் தூரம் தான் வருவான். அதுக்கு பிறகு நமச்சிவாய மந்திரம் ஆட்டோமேட்டிக்காக அவனுக்கு உச்சரிக்கப்படும். அவன் சொல்கிறானோ சொல்லலையோ, கொஞ்சம் தூரம் க ஒரு மூணு கிலோமீட்டர் நெருங்கினோடனே ஆட்டோமேட்டிக்காக சொல்லுவான், ஓ நம சிவாயா ஓ நம சிவாயான்னு. அவன் கால் வலிக்கும். கால் வலிக்கக்குள்ள அந்த காதலியை பக்கத்தில் இருக்க காதலியை கூட மறந்து விட்டு நமச்சிவாயன்னு சொல்லுவான்.
காதலியோட மறந்து விட்டு நமச்சிவாயம் சொல்லும், அந்த காதலியும் சொல்லும். அப்போ ஒருநிலைப்படுத்தி அவங்களோட கான்செப்ட் சிவன்கிட்ட வந்து சேரும். இந்த காற்று, மரம், மண் அனைத்துக்குமே உயிருண்டு, எல்லாத்துக்குமே இங்கே உயிர் உண்டு. அதனால் நீ எந்த ஒரு தவறு செய்தாலும் அது உடனடியாக சிவன்கிட்ட போய் சேரும், சிவன்கிட்ட போய் சேரும். நீ ஆயிரம் தவறுகள் செய்தது கிரிவலம் வந்தாலும் அந்த தவறுகளை மறுபடியும் செய்ய விடாமல் தடுக்கும். செய்த தவறு செய்தது தான், அதுக்கு தண்டனை உண்டு. எட்டுக்குடி முருகனுக்கு மாலை போட்டு போனாலும் சரிதான், இல்லை ஏழுமலையானுக்கு காசை கொட்டினாலும் சரிதான், செய்ததுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. மேற்கொண்டு தவறுகள் செய்யாமல் தப்பிச்சுக்கலாம். மேற்கொண்டு தவறுகள் செய்யாமல் எந்த ஜீவராசிகளுக்கும் துன்புறுத்தாமல் வாழ்வதற்கு இந்த கிரிவல பாதை அமையும். ஏன்னா பதினாலு கிலோமீட்டர் சுற்றி வரக்குள்ளேயே அவனோட வேல்யூ தெரியும். நாற்பத்தெட்டு மண்டலங்கள் இங்கே இருந்து சுற்றிட்டான்னா அவன் எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமும் சக்ஸஸ் ஆகும். இது உண்மையான கருத்து. இது வந்து சிவனோட மென்மையான தன்மை உள்ளது. இது கிடைக்கும் இந்த சிவபூமியில.
எதிர் திசையில சுத்தினா அது என்ன?
எதிர் திசையில், அதாவது நம்மளுடைய வினைகள் நம்மளை தாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி. ஒரு ஃபைனான்ஸில் இழந்திருப்பான், எதிர் வீட்டில் பிரச்சனையாக இருக்கும், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனையாக இருக்கும். அவங்கள கூப்பிட்டு சால்வ் பண்ண முடியாது. நேரடியாக கூப்பிட்டா போலீஸ் கேஸு அது இது பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஆன்மீகத்து மூலியமாக தான் அடிக்கணும். அதுக்கு வழி எதிர்வினைகளை நீ சுற்றுனீன்னா அதுலேருந்து நீ மீட்கப்படுவ. அவங்களாவே ஆட்டோமேட்டிக்காக விளையிடுவாங்க. அதுவும் நாற்பத்தெட்டு நாள் சுற்றணும். கவுச்சிங்கிறத எடுக்கவே கூடாது. நான்வெஜ் எடுக்கவே கூடாது. நான்வெஜ் எடுக்கக்கூடாது. நீ ஆட்டோமேட்டிக்காக சுற்றினாலும் நீ சிவபெருமானம் தெரிஞ்சா என்ன, தெரியாட்டி என்ன, ஆனால் நமச்சிவாயங்கிற மந்திரம் இங்கே ஒழிக்கப்படும். ஏன்னா இருக்கிற அனைத்து சன்னியாசிகளும் இங்கே இருக்கிறாங்க. அந்த சாமியார்கள் உங்களை பார்த்து நமச்சிவாயா நமச்சிவாயா நீ சொல்லனாலும் இவன் சொல்லுவான். அந்த ஒளி உன் காதில் விழும். அதுதான் சுற்றி சாமியார் இருக்கான், சுற்றி சாமியார் இருக்கான். நீங்கள் சும்மா பேசிட்டு நீங்கள் வேற கதை பேசிட்டு வந்தாலும் சிவா நமச்சிவாயம் அப்படின்னு உடனே அந்த கதையிலிருந்து டக்குன்னு மீண்டு இந்த ஒளியை கேட்டுட்டு திரும்பி பார்ப்பான். அடுத்த டைம் கொஞ்சம் தூரம் நடந்தேன்னு இவனே சொல்லுவான் நமச்சிவாயம் நமச்சிவாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை கிடைக்கும், தன்மை கிடைக்கும். அதுக்கு தான் சுற்றி கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு மேலே இங்கே சாமியார் இருக்கான். ஒவ்வொரு சாமியாரும் நீ பாஸ் பண்ணக்குள்ள ஐயாயிரம் பேர் ஐயாயிரம் டைம் உன்னை நமச்சிவாயம் சொல்லிவிடுவான். அந்த ஒளி நீ ஆயிரம் ட்ரிப் தான் சொல்ல போற, ஆனால் ஐயாயிரம் ட்ரிப்பு உன் காதில் அந்த ஒளி ஒழிக்கப்படும். ஒழிக்கப்படக்குள்ள ஒருநிலைப்படுத்தப்படுவ உன்னோட மனதை. இந்த இந்த வார்த்தைகள் மட்டுமே உன் மனதில் ஒழிக்குமே தவிர மற்ற குடும்ப பிரச்சனைகளை அவன் என்னை கொல்ல வந்துட்டான், இவன் என் பணத்தை எடுத்துட்டான் அப்படிங்கிற சூழ்நிலை மறந்துடுவ. எல்லாத்தையுமே மறந்துட்டு மென்மையான, அதாவது மனதை மென்மையாக்கக்கூடிய வழி நம்ம இந்த உலகத்தில் இந்த சுத்தக்கூடிய ஒரு நாலு மணி நேரம் சுற்றலாம். அந்த நாலு மணி நேரம் தன்னை மறந்து இந்த பூமியில் சுற்றலாம். அதுக்கு வழி இதுதான், வேற ஒன்றுமே பெரிய விஷயங்கள் கிடையாது. நம்ம
திருவண்ணாமலைக்கு வரோம்னா மனசு வைக்கணுன்றாங்க.
ஆமா, உண்மையான கருத்து. இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. சிவன்கிட்ட நீங்க வந்து அடையணும்னா இந்த அண்ணாமலையார் கூப்பிட்டா மட்டுமே இந்த திரு கிரிவல பாதைக்கு வர முடியும். இல்லாட்டி வரவே முடியாது. ஒரு கோடி ரூபா வச்சிருந்தாலும் இங்க வர முடியாது. நான் அப்படி வந்துடும் இப்படி வந்துடும் கிளம்புனாலும் கிளம்ப முடியாது. இது விருந்தெல்லாம் வர வேண்டியில்லை. திடீர்னு செகண்ட் எப்போ கூப்பிட்றாலும் அந்த செகண்ட் இங்கே இருப்போம். இல்லை காசை வச்சுக்கிட்டு நான் திருவண்ணாமலைக்கு போகிறேன் போகிறேன்னா நடக்காது. காசுக்கு அடுத்த அதிகபட்சமான உள்ள அந்த பூமி இதுதான் திருவண்ணாமலை தான். ஏன்னா காசியில் அதிக சாமியார் இருப்பான், அதே மாதிரி திருவண்ணாமலையில் அடுத்தபடி சாமியார் இருப்பான். அங்கேயும் பார்த்தா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம் சொல்லிட்டு இருப்பான். இங்கேயும் பார்த்தா நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு இங்கே பார்த்தோன்னு ஒழிக்கும். எங்கனாச்சும் மைக் வச்சுட்டு அவன் நமச்சிவாயம் கத்துறானா? இல்லை இல்லை. ஆனால் எதுவுமே இல்லாமல் நீங்கள் இப்படி கிராஸ் பண்ணி போங்களேன், ஒவ்வொரு சாமியார்ட்டையும் சா நமச்சிவாயம் நமச்சிவாயம் அப்படிமா. அப்போ அந்த ஒளியை நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த கேட்க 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 நம்ம மனது வந்து ஒருநிலைப்படும். ஒரு கொஞ்சம் தூரம் இருக்கல நமச்சிவாயம் நமச்சிவாயம் இல்லை, என்னடா நமச்சிவாயம் கத்துறான் அப்படின்னு வரும். ஆனால் நடக்க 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 நீங்களாவே வச்சிருப்பீங்க நமச்சிவாயா நமச்சிவாயா. கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போடுறது தூரம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் உங்களுக்கு. உங்கள் பேரை உங்களால் நூறு தடவை சொல்ல முடியாது, உங்கள் அப்பன் பேரை சொல்ல முடியாது, உங்கள் அம்மா பேரை சொல்ல முடியாது, யார் பேரையும் ஒரு நூறு டைம் கூட சொல்ல முடியாது நேரம்னு. ஆனால் அந்த கிரிவல பாதையில் நீங்கள் சுத்தக்குள்ள தௌசண்ட் டைம் ஆச்சு நமச்சிவாய மந்திரத்தை நீங்கள் சொல்லிடுவீங்க. அதுதான் இங்கே உள்ள மிகப்பெரிய ஒரு சக்தி, மிகப்பெரிய ஒரு சக்தி. ஒரே சொல்ல ஆயிரம் முறை சொல்வதே சிரமம். ரொம்ப ஆயிரம் சொல்ல ஒரு சொல் பலிக்கும். அதாவது ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. பச்சை வாழை மரத்தை பார்த்து ஈர துணியோட போய் குளிச்சு ஈர துணியோட நின்று அந்த மரத்தை நீ எந்த தெய்வத்தை முன்னி பேரையும் கூப்பிட வேண்டியில்லை. நீ இறந்து போ, நீ இறந்து போ, நீ இறந்து போன்னு தௌசண்ட் டைம் அந்த வாழை மரத்தை நீ பார்த்து சொன்னீன்னா அந்த வாழம் வேரோட அழுகி போயிடும். இது சத்தியம். இது இந்த நாவுக்கு அவ்வளவு வலிமை உண்டு. அதனால சிவன் பக்தனை எவன்டையும் பேசக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா பல லட்சம் பேர் வரக்குள்ளையும் பல லட்சம் பேர்கிட்டையும் நமச்சிவா மந்திரத்தை அவன் சொல்லியிருப்பான். நமச்சிவா மந்திரத்தை சொல்லியிருப்பான். இவன் மந்திரம் தெரிஞ்சு சொல்றானா தெரியாம சொல்றான்ல, ஆனா நமச்சிவாயங்கிறது இவனுக்கு தெரியும். அதை தௌசண்ட் டைம் லேக்ஸ் டைம் சொல்லியிருப்பான். அப்ப இவனுக்கு வேல்யூ ஏற்படும். உத்திராஜ கொட்டைங்கிறது சர்வசாதாரண சாதாரண ஒரு கொட்டை தான், அது யார் வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனா ஒரு பரதேசிக்கிட்டே இருந்தோ, ஒரு பிச்சைக்காரன்கிட்ட இருந்தோ, இல்லை சாமியார்கிட்ட இருந்தோ, சன்னியாசிகிட்ட இருந்தோ, இல்லை சாதுக்கள்கிட்ட இருந்தோ வாங்கக்கூடாது,
காசு கொடுத்து கூட வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது. வாங்கினா நீ அதை பூஜையில தான் வைக்கணும். நீ கழுத்துல போட்டினா நீனும் பரதேசி ஆயிடுவ.
என்ன காரணம்னா, அந்த கொட்டை அந்த கொட்டையை கழுத்துல போட்டுக்கிட்டு நமச்சிவாயம் சொல்லியிருப்பான். நமச்சிவாயம் சொல்ல சொல்ல அந்த கொட்டை உருவேறிடும், அதுக்கு பவர் வந்துடும். சாமிங்கிறது சர்வசாதாரண ஒரு கல். அந்த கல்லுக்கு உருவமும் பவரும் கொண்டு வர்றது காரணம் என்ன? அதுக்கு வந்து ம பல விதமான மந்திரங்களை உச்சரிக்க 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 அது வந்து பவர் ஆயிடும். பாருங்க, நமச்சிவாயம் என்ன சிவா, வார்த்தைகள் தான். என்ன வருது? பார்க்கக்குள்ளேயும் நமச்சிவாயம், போக்குள்ளேயும் நமச்சிவாயம் சிவா அப்படிமா. அதாவது எல்லா டைமும் நமச்சிவாயம். நான் பார்த்தாலும் நமச்சிவாயம், போனாலும் நமச்சிவாயம், வந்தாலும் நமச்சிவாயம். அப்படிங்குள்ள வேல்யூ எங்க யார்கிட்ட இருக்கு?
அந்த வார்த்தையில
அந்த வார்த்தை வார்த்தை எந்த ஒரு பொருள் கேட்டாலும் அதுக்கு சக்தி உண்டு. உத்ராஜத்துக்கு சக்தி பெறுவதே நம்ம உருவேற்றுறதுக்கு தான். எந்த லெவலுக்கு அந்த நமச்சிவாய மந்திரத்தை அதில் உச்சரிக்கிறியோ அந்த லெவலுக்கு அது பவர் ஆகிடும். பவர் மிகப்பெரிய பவர் ஆகிடும். அதை கொண்டு போய் நீங்கள் பூஜை அறையில வச்சீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதை போய் கழுத்தில் மாட்டினீங்க, நீ பரதேசியா இங்கே ரோட்டு, நீதான் வித்தியாசம்.
நிறைய பேர் போட்டிருக்காங்க.
அது இப்போ கடையில் வைக்கிறத எடுத்து கழுத்தில் மாட்டிட்டு போனான், கடையில் வைக்கிறத கழுத்தில் மாட்டிட்டு போனான், அது ஒன்றும் தப்பே கிடையாது. அது ஒன்றும் தப்பே கிடையாது. ஆனால் பரதேசிகிட்டையும் பிச்சைக்காரன்ட்டையும் மொத்தம் ஏழு பேர் இருக்கான். பிச்சைக்காரன் வேற, பரதேசி வேற, சாமியார் வேற, சன்னியாசி வேற, சாதுக்கள் வேற, ம் சித்தர்கள் வேற, அகோரிகள் வேற. இத்தனை பேரும் சிவனை கும்பிடுவான். ஆனால் ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு முறையாக சிவனை கும்பிடுவான். பிச்சைக்காரன் அவன் என்ன பண்ணுவான்னா, பொழுதன்னைக்கும் பிச்சைப்பட்ட வாங்கிட்டே தான் இருப்பான். சாப்பிட மறந்துடுவான். மூணு நாள் தர்மம் போடு, அவன் வாங்கிட்டே தான் இருப்பான். அவன் பிச்சைக்காரன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சாதுக்கள். சாப்பிடுவான், குளிப்பான், தூங்குவான். சாப்பிடுவான், குளிப்பான், தூங்குவான். வேற எதுவுமே செய்ய மாட்டான். அவன் சாதுக்கள். சன்னியாசி ஆசபாசங்கள் அதிகம் உள்ளவன். நீட்டாக உடை அணிஞ்சிருப்பான். கல்யாணம் பண்ண மாட்டான், கல்யாணம் பண்ண மாட்டான். பைக் வச்சுக்குவான், செல்போன் வச்சுக்குவான், தனியாக ரூம் எடுத்து தங்கிக்குவான். அதனால தான் ஒவ்வொரு கோயிலையும் அவனுக்கு மடம் உண்டு. சன்னியாசி மடம் எல்லா திருக்கோயிலையும் இருக்கும். அவன் சன்னியாசி. சாமியார் நிறையா உத்ராஜ மாலை எள்ளி போட்டுக்குவான், ஒரு விபூதியை பட்டை அடிச்சு வச்சுக்குவான், விபூதி வச்சுக்குவான், ஆறு மந்திரங்களை கட்டு வச்சுக்குவான். ஆறு மந்திரங்களை வச்சுக்கிட்டு மக்கள் வர்றாங்களா, விபூதி பட்டை அடிச்சு விட்டு அவனுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லி விட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மட்டும் குடும்பத்துக்கு காசு அனுப்பி விட்டுப்பான். அவன் சாமியார். அடுத்தவன் பரதேசி. பரதேசி என்ன பண்ணுவான்னா, அவன் அவனும் சாமி சிவனை கும்பிடுறவன் தான். அவனுக்கு வேண்டடு வாண்டடு இரநூறுவா கணக்கு வச்சுக்குவான். ஒரு கோட்டு சாப்பாடு, எப்படி கோட்டு சாப்பாடு இந்த அளவுக்கு போவான். அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த இரநூறுவாய்க்கு மேலே பிறகு ஒரு ரெண்டாயிரம் காசு கொடுக்கறதுனால வெயிட் பண்ண மாட்டான். பிறகு ரெண்டாயிரம் வரப்போகுது அப்படின்னு வெயிட் பண்ண, அந்த இரநூறுவா கிடச்சிதா உடனே ரீச் கிடைக்க போவான், சாப்பிட தூங்கிடுவான். மறுபடியும் பசி எடுத்ததுக்கு பிறகு மறுபடியும் ஐயோ, ஒன்றுமே இல்லையே அப்படின்ட்டு மறுபடியும் திரும்ப வருவான். மறுபடியும் இந்த இரநூறுவாய்க்கு தான் வருவான். மறுபடியும் இந்த இரநூறுவாய்க்கு தான் வருவான். இவன் வந்து பரதேசி.
சித்தர்களானவர்கள் பரதேசி கோலத்தில் தான் சித்தர் கோலம் ஆற முடியும். என்ன காரணம்னா, மூன்று வேளை சா உணவை இரண்டு வேளையாக்கி, இரண்டு வேளை வேலையை ஒரு வேளையாக்கி, ஒரு வேளையை கால் வேளையாக்கி உணவே அருந்தாமல் வாழ்பவன் சித்தன். அந்த ஸ்டேஜுக்கு வரக்கூடிய இந்த பரதேசி. இந்த பரதேசி நம்ம அந்த இரநூறு காசுக்காக தூங்குறான் பாருங்க, அதை மறந்துடுவான். வர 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 சாப்பாட்டை விட்டுருவான். விட்டுட்டு மூணு வேளை சாப்பிட்றவன் ரெண்டு வேளைக்கு வருவான், ரெண்டு வேளை சாப்பிட்றவன் மூணு வேளைக்கு வருவான். அதாவது பன்னெண்டு வருடங்கள் கழிச்சால் மட்டுமே தீட்சை கிடைக்கும். சிவன் தீட்சைங்கிறது பன்னெண்டு வருடங்கள். நீ பிச்சைக்காரன் ஆகி பரதேசி ஆகி ரோடு ரோட தர்மம் எடுத்து தர்மம் எடுத்து அல்லாத பட்டால்தான் பன்னெண்டு வருடங்கள் நீ சிவனை கும்பிட்டு தெரு தெரு அலைஞ்சாதான் சிவன் தீட்சைன்னு ஒன்று கிடைக்கும். அந்த தீட்சைக்கு பிறகுதான் ஒரு நபர் உட்கார முடியும். அது வரைக்கும் அவன் பரதேசியே அலையணும், ரோடு ரோடா அலையணும்.
அடுத்தடுத்த கட்டங்கள் மாறும்.
அடுத்தடுத்த கட்டங்கள் மாறணும், சன்னிதானம் போகணும். போய்கிட்டே இருப்பான், ஒரு இடத்துல நிற்கவே மாட்டான். அவனால் நிற்கவும் முடியாது. ஏன்னா குடும்பம் கூடி எல்லாத்தையும் இழந்துருவான். இழந்ததுக்கு பிறகு மறந்துடுவான். இழப்பான், அப்புறம் மறந்துடுவான். அந்த குடும்பத்தையே மறந்துடுவான். நம்ம எந்த ஊருங்கிறதே மறந்துடுவான். மறந்துட்டு இவனா ஒரு இடத்த தேடி எடுத்து அந்த இடத்துல செட்டில் ஆவான் செட்டில் ஆவான். அதுக்கு பேர் தான் சித்தர்கள் உலகத்தை மாறக்கூடிய தன்மை. சில பேர் பார்த்தீங்கன்னா கோயில்களை கொண்டாந்து வச்சு பிரசித்தம் பண்ணிட்டு இருப்பாங்க. சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஆஞ்சநேயரை பிரசித்தம் பண்ணிட்டு இருப்பான், பாராயணம் பண்ண ஒருத்தன் பிரசித்தம் பண்ணிட்டு இருப்பான். ஏதாச்சும் ஒரு சாமியை வச்சு காட்டுக்குள்ளே வச்சு பிரசித்தம் பண்ணி ஒரு கல்லை வச்சு பிரசித்தம் பண்ணி அங்கனே குடியிருப்பான். அதுக்கு பிறகு அவன் அலைய மாட்டான், அவன் அலைய மாட்டான். இந்த பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு ஒரு தீட்சையில் ஒரு ஒளி கிடைக்கும். அந்த ஒளி கிடைத்த பின்பு தான் இது நடக்கும். அது வரையும் வேறு எதுவும் நடக்காது. அது வரையும் தர்மம் எடுத்து தான் ஆகணும், கேட்டு தான் ஆகணும். இது சிவமந்திரம்.
நீங்க திருவண்ணாமலை வந்த நோக்கம்?
நான் திருவண்ணாமலை வந்து நோக்கம்லாம் எனக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் வந்து எனக்கு வேதாரண்யம் நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் திருச்சியில் சும்மா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அங்கே ஒரு சாமியார் சொன்னால் திருவண்ணாமலைக்கு வாங்க சாமியை போகணும். நான் அப்போ சாமியாரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒன்பதாவது மாதம் இருபத்தெட்டாம் தேதி இங்கே வந்தேன். ஒன்பதாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்ன பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தெட்டாம் தேதி ஒன்பதரை மணிக்கு இங்கே வந்து இறங்கினேன் திருவண்ணாமலையில். இங்கே திருவண்ணாமலையிலேருந்து இப்போ நூற்றி முப்பத்தி ஏழு சிவன் சன்னிதானம் போயிருக்கேன். அங்கங்கேயும் கோயில் கோயிலாக போவோம், கோயில் கோயிலாக போயிட்டு ரிட்டர்ன் வருவோம். அது எதுக்கு போகிறோன்னா வஜ்ரம்னு ஒன்று ஏறும். ஒவ்வொரு சன்னிதானத்தையும் நீங்கள் போய் இறங்குனீங்கன்னா என்ன, அந்த இடத்துலையும் சித்தர்கள் நடக்கக்கூடிய தன்மை இருக்கும். பாவம் பட்டவன் புண்ணியப்பட்டவன், பாவப்பட்டவன் புண்ணியப்பட்டவன் சித்தர்கள் எல்லாமே அதே மண்ணை தான் மிதிப்பான். நீங்களும் அதே மண்ணை தான் மிதிப்பீங்க, நானும் அந்த மண்ணை தான் மிதிப்பேன், இன்னொரு கொலை பண்ணுறவனும் அந்த மண்ணை தான் மிதிப்பான். அப்போக்குள்ள அந்த மண்ணுக்கு வந்து பவர் அதிகம். அதுதான் வஜ்ரம்னு சொல்லுவாங்க. அது ஏற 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 உங்களோட தன்மை மாறும், தன்மை மாறும். இதுதான் ஆன்மீகம். சன்னதி சன்னதியாக நீ போகணும், வெறுங்காலோட நடக்கணும், இந்த பூமியில கால் பதியணும்.
கால் பதிஞ்சா மட்டுமே அந்த வஜ்ரங்கிறது கிடைக்கும். சும்மா நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லி பலன் கிடையாது. சிவனை கும்பிட்றதுக்கு வழி இருக்கு. சிவனை கும்பிட்றதுக்கு சும்மா கும்பிட முடியாது. ஓ நமச்சிவாயா ஓ நமச்சிவாயன்னு சொன்னாலும் ஒன்றும் ஆகாது. சிவனை கும்பிட்றதுக்கு ஒம்பது நவகிரகங்களை ஒம்பது முறை சுற்றி என் அப்பன் சிவனை கூப்பிடணும். இல்லாட்டி முனீஸ்வரரை வணங்கிட்டு சிவனை கூப்பிட்டா பலன் உண்டு. இல்லாட்டி நமச்சிவாயன்னு சொல்லி பலன் இல்லை. நமச்சிவாயன்னு சொல்லி பலன் இல்லை. அதாவது ஒரு எம் ஒரு பிரதமரை பார்க்கணும்னா அவன் பிஏ பார்த்தா தான் அவனை பார்க்க முடியும். நேரடியாக கதவை திறந்துட்டு போய் அவனை பார்க்க முடியாதுல்ல. அதேமாதிரி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒன்பது நவகிரகங்களும் இருக்காங்க, முனீஸ்வரர் இருக்காங்க. இவங்களை ரீச் பண்ணிட்டு சிவனை கும்பிடுங்க, உங்களுக்கு எல்லா விஷயமும் கிடைக்கும். முழுசா எதையும் கேட்டு சாமி கும்பிடக்கூடாது. எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், என் லவ்வர் கிடைக்கணும், அது கிடைக்கணும், இது கிடைக்கணும், எதனையும் கேட்கக்கூடாது. அவனை மட்டுமே நினைச்சு கும்பிட்டால் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதை மட்டுமே நினைக்கணும். அதாவது இப்போ உன் பேர் என்னமோ உங்கள் பேரை மட்டும்தான் நான் கூப்பிடணும். நீ இதை கொடுப்பா அது கொடுப்பான்னு நான் மட்டும் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு ஓ நமச்சிவாயன்னு சொல்லிட்டு ஐயா என் பக்கத்து வீட்டுக்காரன் சண்டை வளர்க்குறாங்க, இங்கிட்டு பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு உன்னோட ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்கும். ஆனால் சொல்கிற வார்த்தை ஒன்றா தான் இருக்கும். ஒரே வார்த்தை நமச்சிவாயன்னு சொல்லிட்டு பாக்கி பூரா உன்னோட கவலையான்னு சொல்லிட்டு இருப்ப. அப்போ பலன் உண்டா? பலன் கிடையாது. அப்போ வந்து நமச்சிவாயனுக்கு ஒரே மந்திரத்தை மட்டும் சொல்லு. எந்த கடவுளை வேணாலும் வணங்கு, ஆனால் எந்த கடவுளை வாண்டட் வேண்டாம், வாண்டட் வைக்கவே கூடாது. வாண்டட் வச்சதுன்னா உனக்கு கிடைக்காது, பலன் இல்லை. அதேமாரி மனிதன் ஈரத்துணியோட கும்பிடுற வரைக்கும் தான் அவன் தீட்டு கிடையாது. ஈரம் காஞ்சால் மனிதன் தீட்டு. ஈரம் காஞ்சிட்டாலும் மனிதன் தீட்டு. உண்மையா? நான் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக புது சட்டை போட்டு இருந்தோம் சாமி கும்பிட்டுருக்கேன், என்னை யாரும் டச் பண்ணக்கூடாதும்மா, அதெல்லாம் கிடையாது. நீ ஈரம் காஞ்சாலும் நீ தீட்டு தான். அத்தோட முடிஞ்ச மறு அழுக்கு உன் உடம்புல ஒட்டிடும். உடனே அழுக்கு ஒட்டும். மறுபடியும் சோப்பு போட்டு பாருங்க, அழுக்கு போகுதா இல்லையா? போகும் போகும். தீட்டுங்க.
கிரிவலம் வந்து தொடங்குறதுக்கு முன்னாடி எப்படி தொடங்கணும்னு ஒரு விதிமுறை இருக்கு.
அதாவது பெரிய விதிமுறைலாம் கிடையாது. விநாயகரை வந்து முதற் கடவுள் விநாயகர். விநாயகர்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஆரம்பிச்சிங்கன்னா அதே விநாயகர்கிட்ட நீங்கள் வந்து முடிக்கணும். இதுதான் விதி விதிமுறை இதுக்கு. அதுக்கு பிறகு நீங்கள் ஒரு நாள் சுற்றினாலும் ஒன்றரை நாள் சுற்றினாலும் சரி தான். ஆனால் கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா சுற்றி வந்து அதே இடத்துல தான் முடிக்கணும். அதே இடையும் எங்கேயும் நிறுத்தக்கூடாது. இடையில முடிஞ்சு போனீங்கன்னா அது கிரிவலத்துக்கு பலன் இல்லை, பலன் கிடையாது. எங்கே ஆரம்பிச்சிங்களோ அந்த இடத்த முடிக்கணும். அதுதான் கணக்கு. வேற ஒன்றும் விஷயங்கள் கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் உட்காரலாம்.
அதாவது நம்மளோட மனசே கடவுள், மனசே கடவுள். இந்த டைம் தான் சுத்தணும்னு ஒரு கணக்கு கிடையாது, கணக்கு கிடையாது. நீ எந்த டயத்தில் நீ வந்து ஆன்மீகத்தை கடவுளை நீ விரும்புறியோ அந்த டயத்தில் நீ அவனை பயன்படுத்தலாம். தூங்கி எழுந்திரிச்சோன்னா நீங்கள் என்னைக்கு சிவஞானம் சொல்லப்படுறீங்களோ, கடவுளை வணங்குறீங்களோ, அன்றைக்கே நீங்கள் வந்து தொடங்கப்பட்ட நாள், அதுவே நல்ல நாள். அதுக்குன்னு ஒரு நாள் கிழமையெல்லாம் வேண்டியில்லை, எப்போ வேணாலும் சுற்றலாம்.
இப்போ நீங்கள் சிவனை அடையணும்னா என்ன பண்ணணும்?
சிவனை
சிவனடிய வணங்கணும்னா என்ன பண்ணணும்?
சிவனடியாரை வணங்குவங்க என்ன பண்ணணும்? அடையிறதுக்கா? அடையிறதுக்கு தர்மம் தான் எடுக்கணும், வேறு வழியே கிடையாது. ஏன்னா நமச்சிவாய மந்திரத்தை தனிமையில் சொல்ல முடியாது, தனிமையில் உங்களால் உச்சரிக்க முடியாது. அப்படியே உச்சரித்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் உட்காரலாம். குளிச்சுட்டு அரை மணி நேரம் உட்காந்து நமச்சிவாய மந்திரம் சொல்லலாம். கையில் மணியை வச்சுக்கிட்டு நான் ஆயிரத்தெட்டு தடவை சொல்லிட்டேன், அப்படி ஆயிரத்தெட்டு தடவை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவீங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. இது இருபத்தி நாலு மணி நேரம் கூட உட்காந்துக்கிட்டு நமச்சிவாயம் சொல்லிகிட்டே இருப்போம். நமச்சிவாயத்தை சொல்லிக்கிட்டே இருப்போம். பார்க்குறவன்ட்ட சொல்லுவோம், போகிறவன்ட்ட சொல்லுவோம், வரவன்ட்ட சொல்லுவோம். இப்படி நாங்கள் சொல்ல சொல்ல வாங்க ஐயனு ஆ சரி சுவாயனம். அதாவது இந்த வார்த்தைகளை வந்து நீங்கள் எடுத்து கேட்டுகிட்டே இருக்கலாம். நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இந்த கிரிவலத்தில் நீங்கள் சுற்றி வாங்க, ஆயிரம் முறை என்ன ஐயாயிரம் முறை கூட உங்கள் காதில் விழுந்துடும் நமச்சிவாயம். மைக்கு போட்டு அவனுக்கு கத்தம் போகிறதில்ல. எங்களை மாரி பண்டார பிரதேசிகள் நிறைய பேர் இருக்கான், அவனே உங்களுக்கு சொல்லி விட்ருவான் நமச்சிவாயா நமச்சிவாயா நமச்சிவாயன்னு. புரியுதா? இந்த கிரிவலம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. இதில் சுற்றுறவங்களுக்கு பலன் உண்டு. எந்த இடத்துல ஆரம்பிக்கிறீங்களோ அந்த இடத்துல முடிங்க. முடிச்சுட்டு நீட்டாக கிளம்பி போங்க. ஆனால் ஒரு மண்டலம் சுற்றுறது நல்லது, அதான் முறை. ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இங்கிலீஷ்காரன் வந்தான். அவன் எப்படி வரான்னா, தலையில் cap, white and white dress, காலில் ஷூ, பேக்கு அப்படின்னு கண்ணாடியெல்லாம் மாட்டு பந்தாவை கிரிவலம் வந்தான். ஒரு கிரிவலம் வந்தான். அடுத்த நாள் வர்றான் கிரிவலம், காலில் ஷூ கிடையாது. அடுத்த நாள் கிரிவலம் வர்றான், மேலே உள்ள சட்டை கிடையாது. அடுத்த நாள் கிரிவலம் வர்றான், அந்த கீழே போட்டிருந்த அந்த டவுசரை வந்துட்டு காவி கட்டிட்டான், காவியை கட்டிட்டான். அடுத்த நாள் கிரிவலம் வர்றான், நமச்சிவாயம் சொல்றான். அடுத்த நாள் கிரிவலம் வர்றான், சிவபெருமான முழுசாவே சொல்றான், சிவபெருமான முழுசாவே சொல்றான். இன்னைக்கு டூ டைம் கிரிவலம் வந்துகிட்டே தான் இருக்கான். ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வந்து விசா வந்து வந்து சுற்றுலாவுக்கு தான் வந்தது. இப்போதைக்கு அவனோட ஆத்மா இந்த சன்னிதானத்திலே போகணும்னு லெட்ரு கொடுத்து நம்ம மோடிட்டையும் கேட்டான். அந்த லெவலுக்கு பவர். ஈரான்லேருந்து ஒரு பொண்ணு வந்து ருத்ரதாண்டம் ஆணுச்சு பார்த்தீங்களா, தினகரன் பேப்பரில் விட்டுருப்பேன் வந்துச்சு.
என்ன பேப்பர்ல வந்துச்சு, ஒரு ரெண்டு வருஷமும் மூணு வருஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். ருத்ரதாண்டவம் யாருமே ஆட முடியாத அளவுக்கு ருத்ரதாண்டவம் ஆடுனுச்சு ராஜகோபுரத்துல. ஈரான்லேருந்து வந்த பொண்ணு புருஷங்காரன் டேப் கார்டை போட்டு விட்டு அதை ஆட விட்டான். பச்சை கலர் டாப்ஸ் போட்டு நூத்தி எட்டு மாலை போட்டு பயங்கரமான ஒரு ஆட்டம். அது வந்து எந்த அளவுக்கு சிவனை வந்து உலகத்து மக்களை இருந்து ஈர்க்கிறான் தெரியுமா? பயம் எல்லாருக்கும் வந்துட்டு பயம். ஏன்னா இந்த உலகத்தின் கடவுள் சிவன்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிட்டு, ஒரே கடவுள் தான் அப்படிங்கிறது. அதாவது அமெரிக்கா லண்டன் பொறுத்த அளவுக்கு எல்லாம் கிறிஸ்டின்ஸ் தான் அதிகம். அவன் ஏன் இந்த இந்து மதத்துக்கு மாறுறான்? இப்போ இந்து மதம் தான் வேணும்னு ஒரு சூழ்நிலைக்கு வர்றான். இன்னைக்கு போய் பாருங்க, சுத்து வட்டாரத்தில் வந்து ரமண ஆசிரமத்திலே பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஐநூறு பேர் இருப்பான். இங்கிலீஷ்காரன் ஐநூறு பேருக்கு மேலே இருப்பான். இங்கே தங்கி இருக்கிறான், இங்கே இடம் வாங்கிட்டான், இங்கே இடம் வாங்கிட்டான். என்ன இந்த கிரிவலம், கிரிவலத்துக்கு போகணும், நமக்கு இங்கே தான் பயன் கிடைக்குதுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டான். அவன் சம்பாதிக்க வரல, கண்டிப்பாக அவன் சம்பாதிக்கிறதுக்காக அங்கே வரல. அவன் வந்து இந்த ஆன்மீகத்தை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டான். அது அந்த அளவுக்கு ஸ்டைலாக வந்தவன் இன்னைக்கு வந்து க நான்வெஜ் எதுவுமே கிடையாது. அவன் அழகாக நயசுக்காக அழகாக சிவமந்திரம் சொல்கிறான். ஏன்னா அந்த லெவலுக்கு இந்த சிவன் ஈர்க்கப்படுவான். ரெண்டாவது, இந்த திருவண்ணாமலையிலேருந்து நீங்கள் வெளில போனீங்கன்னா மறுபடி திருவண்ணாமலைக்கு எப்படியும் ரீச் பண்ண திருப்பி வர வைக்கும், திருப்பி வர வச்சே தீரும், வர வச்சே தீரும். நீங்கள் தப்பு செல்ல முடியாது. நீங்கள் எங்கே லண்டனே போனாலும் சரிதான், திருப்பிட்டு உடனே வந்து திருவண்ணாமலைக்கு வந்து அட்டண்டன்ஸ் பண்ணணும். இந்த அண்ணாமலையாட்டி உண்ணாமலை தாயிட்டு வந்து அட்டண்டன்ஸு போட்டே ஆகணும். இது சொல்லப்படாத விதி, எழுதப்படாத விதி, இது உண்மை. ஏன்னா அந்த லெவலுக்கு இந்த இடத்துல ஒரு பாசம், இந்த அளவுக்கு இந்த இடத்துல ஒரு பாசம் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மனசுல எவ்வளவு ஒரு குழப்பம் இருந்தாலும் இங்க வந்தா நீங்கும். ஒரு ரெண்டு நாள் டேரா போட்டான்னு வச்சுங்க, பெரிய பிரச்சனை இருக்கான். ஒரு வாரம் இங்கேருந்து அழகாக சுத்திட்டான்னா அவன் அந்த குழப்பத்திலே நின்றுவான். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு ப ஒருத்தன் வந்து ஒயிட் அண்ட் வெள்ளை சட்டை போட்டு காய் போட்டு ஒருத்தன் இருந்தான்ல, அவ்வளோ பிரச்சனை வீட்டுக்குள்ள, என்னதான் பண்றதுன்னு கேட்டான். ஒண்ணு வேண்டாம், நீ திருவண்ணாமலை வா அப்படின்னு சொல்லி அவனை திருவண்ணாமலை கொண்டாந்து விட்டேன். இன்னைக்கு இந்த சோடா கம்பெனிலாம் வேலை பார்க்குறான், சம்பளம் இரநூறுவா தான், அதை பற்றி அவன் கவலைப்படல. ஆனால் மனசு நிம்மதி ஆயிட்டே அப்படின்னு எனக்கு அது போதும் பாபா, எனக்கு சந்தோஷமாயிட்டேன், எனக்கு இப்போ மனசு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது அப்படின்னு வேலை பார்த்துட்டு இருக்கான். அன்னைக்கு குடும்பத்தில் அவன் ஃபோன் அடிச்சு பேசுறது கூட இல்லை, அவ்வளோ நிம்மதியில் இருக்கான். அதுதான் இந்த சிவன் இங்கே கிடைக்கிற பலன். அதுதான். எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்க்காம வந்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். எதிர்பார்த்து வந்தீங்கன்னா எதுவுமே கிடைக்காது. ஏன்னா எதிர்பார்ப்பை மட்டுமே நீங்கள் வேண்டுவீங்க. நல்லா சொல்றது கேட்டுங்க. எதையுமே எதிர்பார்க்காம வந்தீங்கன்னா பலன் கிடைக்கும். எதிர்பார்த்து வந்தீங்கன்னா பலன் கிடைக்காது.
காரணம் என்னன்னா, அந்த எதிர்பார்ப்பையே நீங்க வேண்டுவீங்க. எனக்கு காரு வேணும், காரு வேணும், காரு வேணும், காரு வேணும், காரு வேணும்னா வேண்டு போவீங்க, சிவனை விட்டுருவீங்க. எதையும் எதிர்பார்க்காம வந்தீங்கன்னா நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்ல சொல்ல இவன் ஏதோ கேட்கறான்டான்னு அவன் காதுல விழும். அந்த மரம் சொல்லும், இந்த காற்று சொல்லும், டிரான்ஸ்லேஷன் பண்ணும். சிவன்ட்ட டிரான்ஸ்லேஷன் ஆகும். பெரிய எம்டிங்க அவரு, பெரிய டாக்டர் இவர் தான். இந்த உலகத்துக்குள்ளே பெரிய டாக்டர் சிவன் தான். அவனை மிஞ்சிட்டு யாருமே இல்லை. ஈசனை மிஞ்சி யாருமே கிடையாது, யாருமே கிடையாது. எல்லாருக்குமே நான் தான் பெரியவன் எவனும் ஆணவம் பண்ண முடியாது. ஈசன் தான் பெரியவன், எல்லாருமே கீழே உள்ளவன் தான். எவனும் தாண்ட சொல்லுங்க, ஒண்ணு வேண்டாம். இந்த திருவண்ணாமலைக்குள்ள வந்து எவனாச்சும் ஒரு இது டார்ச்சர் பண்ணி ஒரு மா ஒரு மாசம் சுத்தினான்னு வச்சுங்க, அவன் கை கால் ஒடிஞ்சு எங்காச்சும் கிடப்பான், இல்லாட்டி செத்தே போயிடுவான். அந்த லெவல் பவர். எவனுமே அடிக்க வேண்டியது, ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கும். கர்ம வினைங்கிறது வந்து தான் செய்த செயல். அந்த வினையை தீர்ப்பதுக்கு வழி கிடையாது, வழியே இல்லை. வேணும்னா நீ சுத்த சுத்த நீ கர்ம வினைகள் நீ தர்மமா கொடுக்க மேற்கொண்டு எந்த ஒரு வினையும் செய்யலாம், தப்பிச்சுக்கலாம். ஆயுள் தண்டனை எப்படியோ அதுலேருந்து இரண்டு வருடங்கள் தள்ளுபடி ஆகுமோ அதே மாதிரி தான் தள்ளுபடி ஆகும். பாக்கி பதிமூணு வருடங்கள் நீ அனுபவிச்சு தான் ஆகணும். எங்கேயுமே தப்ப முடியாது சிவன்கிட்டேருந்து. மற்ற எந்த தெய்வத்திட்ட செய்தாலும் சரிதான், எல்லா செய்த வினைகளும் சிவன்கிட்ட வந்து அடையஞ்சிரும். ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்கிற பாருங்க, கர்ம வினைக்கான ஒரு காரணத்தை சொல்கிற பாருங்க. ஒருத்தன் வந்து மிகப்பெரிய கஞ்சன், நல்ல சொத்து கத்துக்கள், நல்ல தளபதியாக இருந்தவன், ஒன்றுமே செய்ய மாட்டான். யாருக்கும் ஒரு பச்சை தண்ணி கொடுக்க மாட்டான், ஒரு உணவு கொடுக்க மாட்டான். கிட்ட உட்காந்தாலும் தண்ணியில் ஊற்றிட்டான், எழுந்துச்சு போடணும். எப்படியே இருக்கக்குள்ள அவனோட இறப்பு காலம் வந்து விட்டது. அவனுக்கு ஒரு ஆசை வந்துடுச்சு, நம்ம சொர்க்கத்துக்கு போகணும். அவன் என்ன பண்றான், எந்த ஒரு செயலையுமே நன்மையே செய்தது கிடையாது. செய்யாதவன் என்ன செய்யறான், சொர்க்கத்துக்கு போகணும்னு கேட்குறான். நரகத்துக்கு போகக்கூடாது, சொர்க்கத்துக்கு நான் போகணும் அப்படிங்கிறான். எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும்? நீ நல்லதே செய்யலை, எந்த ஒரு தர்மமும் நீ பண்ணலை, எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும்? வழி என்ன உடனே நாரதரை கேட்குறான். சித்திரகுப்தனை வேண்டான். சித்திரகுப்தனை எந்த க எந்த ஒரு இந்துக்களுக்கும் யாருமே சித்திரகுப்தனை வேண்ட மாட்டானுங்க. யம தர்மனை வேண்டுவான், சிவனை வேண்டுவான், மற்ற அனைத்து கடவுள்களையும் வேண்டுவான். சித்திரகுப்தனை கடவுளா யாரும் வேண்டுவது இல்லை. அப்படி சித்திரகுப்தனையும் வேண்டிவிட்டான் இவன். உடனே ஆகா நமக்கும் ஒரு பக்தன் இருக்கானே அப்படின்னு சித்திரகுப்தன் உடனே நேரடியா வந்து என்னப்பா வேணும் அப்படின்னு, இதே மாரி நான் சொர்க்கத்துக்கு போனேன் என்ன வழி அப்படின்னு சித்திரகுப்தன் கேட்டனே. அவன் திருப்பி பார்த்தான், எல்லாமே பாவ செயலா இருந்துச்சு, ஒண்ணுமே நல்ல செயலே ஒண்ணுமே இல்லை. நீ ஒண்ணுமே செய்யலைப்பா, எப்படிப்பா நீ போக முடியும் அப்படின்னா, சரி ஏதாச்சும் ஒரு வழி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தன்ட்டு அவன் கேட்பான். அப்ப சித்திரகுப்தன் சொல்லுவான், நீ மட்டும் உனக்கு வந்து மூன்று நாள்கள் இறப்பு இருக்கு, மூணு நாள்ல நீ செத்துருவ, அதுக்குள்ள உன் கையால நீ ஒரு குளத்தை விட்டு அப்படின்றான்.
ஒரு குளத்தை வெட்டு. உடனே இவன் என்ன மண் மண்ணுட்டு எடுத்துட்டு இவனே குளம் வெட்டுவான். வெட்டி தண்ணி ஊறிடும், தண்ணி ஊறிடும், இவனும் இறந்துருவான். மூணாவது நாள் தண்ணி ஊறிடும், இவனும் இறந்துருவான். உடனே அங்க யம தர்மராஜாட்ட கொண்டு போவாங்க. எல்லாருக்கும் தீர்ப்பு வழங்கப்படும். அப்ப இவன்கிட்ட கூட்டனே இவன் அனைத்து பாவம் செஞ்சிருக்கான், அவன் நரகத்துல கொண்டு போவாங்க அப்படின்னு யம தர்மராஜா சொன்னோன்னே, ஐயா எனக்கு ஒரு சின்ன வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி சித்தர் வந்து கேட்பார். என்னன்னு, இவர் ஒரு ஒரே ஒரு செயல் நல்லது செஞ்சிருக்காரு அப்படின்னு. என்ன செயல் அப்படின்னு, குளம் வெட்டியிருக்காரு. குளத்துல தண்ணி இருக்கா, ஒரு கொட்டாங்கச்சி அளவுக்கு தண்ணி இருக்கு, அதுல எது குடிக்கிறது வெட்டி பார்த்தாரு. யாரு, நம்ம யம தர்மராஜா வெட்டி பார்க்குறாரு. அப்போ ஒரு மாடு அந்த தண்ணியை குடித்தது. உடனே சரி, இந்த ஒரு நாள் இவனை சொர்க்கத்தில் வை, ஒரு ஜீவராசிக்காச்சும் தண்ணியை குடிக்க கொடுத்துருக்கான், இவனை ஒரு நாள் சொர்க்கத்தில் வைன்னு. அடுத்த நாள் பார்த்துருக்கான், இரண்டு மாடுகள் குடித்தது. மழை பெய்ய ஆரம்பிச்சு, இரண்டு நாள் சொர்க்கம். அடுத்த நாள் நாலஞ்சு மாடு குடித்தது, இன்னும் மழை பெய்ய ஆரம்பிச்சு குளம் ரொம்ப விட்டது. ஏகப்பட்ட மாடு கீடு காக்கா எல்லாமே அதுல நீர் இருந்த ஆரம்பிச்சிச்சு. ஆகப்பட்ட அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒரே இடத்துல இவன் வந்து நல்லது செஞ்சான், நல்லது செஞ்சுட்டான். அப்ப இவன் நிரந்தரமாவே சொர்க்கத்துல இருந்தான். ஒரு செயல் செய்தாலும் நன்றாக செய்யணும். நான் அதை செய்யறேன் இது செய்யறேன்னு படம் கட்டக்கூடாது. ஒரு குளம் வெட்டினானா அதுல எத்தனை ஜீவராசிகள் உணவு இருந்தது, அப்ப அவன் சொர்க்கத்துக்கு இடம் கிடைத்தது. புரியுதா? இது உண்மை. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க.